இங்க வந்து எங்கே வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து கைக்கரை மாடுங்க, சினை மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க, ஆட்டு சந்தை, நாட்டு மாட்டு சந்தை, இந்த மாதிரியெல்லாம் வந்து இங்கே வந்து நடக்கும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்குது அப்படி வந்து பார்ப்போம். ரொம்ப நாளாச்சு இந்த சந்தைக்கு வந்து. அப்படியே இந்த வாரம் வந்து பார்ப்போம் வாங்க. மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து டெய்லியுமே வந்து நம்மளோட சேனல் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்போம். நிறைய மார்க்கெட்டு அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. எல்லாம் வந்து இப்போதான் வந்து மாடுங்கள்லாம் வந்து வண்டியிலேருந்து இறக்குறாங்க. கை கறவை மாடுங்க, மாடு கன்றுங்க, சினை மாடுங்க எல்லாமே வந்து உள்ளே வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க இறக்கி. இந்த சந்தையில் நிறைய வரும். இந்த மாதிரி வந்து பால் மாடுங்களா இருக்கட்டும், இல்லை சினை மாடுங்களா இருக்கட்டும், இல்லை வளர்ப்பு கன்றுங்களா இருக்கட்டும். அப்படியே வந்து பார்ப்போம் எப்படி போகுது சந்தை நிலவரம், ரேட்டுங்களாம் எப்படி போகுதுன்னுட்டு. ஏன்னா ரொம்ப நாளாச்சு இந்த சந்தைக்கு வந்து. அங்கே வண்டியில வந்து ஒரு ரெண்டு மாடு இறக்குறாங்க, அதுவும் நல்லா இருக்கு. இல்லை இறக்குறாங்க வண்டியிலேருந்து இப்போதான். இதுதான் வந்து மாட்டு சந்தை. இந்த சைடு ஃபுல்லாக வந்து கை கறவை மாடுங்க, சனை மாடுங்க, மாடு கன்றுங்க எல்லாமே இருக்கும். அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் வந்து என்ன கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு மாடு. என்ன பல்லு? என்ன பல்லுனா பல்லு பத்த கடை. ஆ, பால் எவ்வளோ இருக்கு? நாலு. ஒரு புட்டுக்கு நாலா? சரி சரி. ஆ, சூள் அஞ்சு மாதம் இருக்கும். ஸோ சனையாகவும் இருக்கும் அஞ்சு மாதம். பாலும் வந்து கிடைக்குது. அஞ்சு மாதம் சனை. ஒரு வேளைக்கு ஒரு நாலு லிட்டர் பால். இது என்ன விலை? மூணாவது ஈத்து. சரி சரி. இப்போ போட்டுருக்கிறது மூணாவது ஈத்து. ரேட் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? முப்பத்தி ஒன்பது. ஸோ சனியாகவும் இருக்குது, பாலும் இருக்குது. மூணாவது ஈத்து. ஏதோ பேசுனா ஏதோ அனுப்பிச்சாச்சும் கொடுப்பாங்க. பால் அண்டு சனை ரெண்டுமே இருக்கு. இங்கே வந்து ஒரு ஜெர்சி மாடு இருக்கு. என்ன பாலா இல்லை சனையா தெரியல, கேட்டு பார்ப்போம். என்ன பல்லு வச்சிருக்கு பார்ப்போம்.
ஆ ஆ சந்தை மாடு
ஏன்னா பல்லு பல்லு ஆறு பல்லு தான்.
ஆ பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு தான். நல்லா இருக்கு மாடு. பாலா
செக் பண்ணி பார்த்துக்கோ நீ. ஆ அதுக்கு தான் பாயுதா பால் அஞ்சு அஞ்சு வருது.
எவ்வளோ இருக்கு பால்? ஒரு வேலைக்கு அஞ்சு அஞ்சு.
ஆ அஞ்சு அஞ்சு வருது.
இப்போ எத்தனாவது இது? இது ஃபர்ஸ்ட் இதுதானா?
இது ஃபஸ்ட்டு இது. ஆ ஃபஸ்ட்டு
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
நானா நாற்பது ரூபா சொல்லிக்கிறேன்.
நாற்பது ரூபா சொல்லியிருக்கீங்க. அதாவது சனை நின்றுச்சா இல்லை மூணு மாதம் ஆயிருக்கா?
செனை மூணு மாதம் செனை. ஆ
ஸோ மூணு மாதம் சனியாகவும் இருக்கும். இப்போ சொல்லியிருக்காங்க வேலை ஏதோ பேசி வாங்கலாம். ஆறு புள்ள ஆறு புள்ள மாடு. இங்கே வந்து மாடு கன்றோட இருக்கு. இது வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வயசான மாடு தான் போல. என்ன சொல்றாங்க அப்படியே பார்ப்போம். மாடு கன்று மாடு கன்று வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பேசிட்டு இருக்காங்க இன்னும். இருபத்தி ஆறுக்கு என்னமோ கேட்டு இருக்காங்க. இதை மாடு கன்று இருபத்தி ஆறாயிரம் கேட்டு இருக்காங்க. அவங்க வந்து வியாபாரம் முடியல. இங்கே வந்து ஒரு ஜெர்சி மாடு இருக்கு. இது என்ன கை கறவை தான் போல. இது எப்படி இருக்கு பால் அப்படியே கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா அதுக்கு பால்? இது பால் எவ்வளோ இருக்கு? ஆறு ஆறு. பல்லு முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு. பல்லு கடை சேர்ந்துச்சா? ஏ கடை.
ஸோ விலை சொல்லியிருக்காங்க, வாங்கலாம். எத்தனாவது ஈத்துனா இது? எத்தனாவது ஈத்து? எத்தனாவது ஈத்து இது போட்டு இருக்கிறது?
రెండు మూడో ఈత.
மூணாவது ஈத்து. ஸோ மூணாவது ஈத்து வந்து போட்டு இருக்கிறது. ஏதோ பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க, நம்ம பேசி வாங்கணும். வியாபாரம் நிறைய வரும் இந்த சந்தைக்கு வந்து. கைக்கரை மாடுங்க, வெட்டு மாடுங்க, சனா மாடுங்க எல்லாமே வரும் கலந்து. இது வந்து பாலாட்டுங்க. அது பார்த்துட்டு இருக்காங்க. பாலனா எவ்வளோண்ணா இருக்கு பால்? பத்து. எவ்வளோ சொல்லிக்கிறீங்கன்னா?
முப்பத்தி ஏழு ரூபா சொல்கிறேன்.
முப்பத்தி ஏழு. எத்தனாவது ஈத்து?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து தான். ரெண்டு வேலைக்கு பத்து வருது. எந்த ஊர்ண்ணா நம்மளுதா? எந்த ஊருது?
மல்லானூர்.
மல்லானூர். ஏதோ வந்து விலை சொல்லியிருக்காங்க. கடை சேர்ந்தது தான், பல்லு நல்லா இருக்கு. வாங்கணும், பேசி ஏதோ பேசினா ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதை விட்டிங்களா இந்த மாடு வந்து பாருங்க, நல்லா பெரிய மாடி, கொஞ்சம் வயசான மாடு தான். வயசான மாடுங்க இதுங்கெல்லாம். ஸோ எல்லா ரேஞ்சிலும் கிடைக்கும் உங்களுக்கு வந்து. தலசத்திலும் கிடைக்குது, ரெண்டாவது மூணாவது இதுலையும் கிடைக்குது, கொஞ்சம் வயசான மாடுங்களும் கிடைக்குது. இதெல்லாம் எப்படி இருக்க பால் அப்படியே கேட்டு பார்ப்போம். பெரியவர் பிடிச்சி நின்றுட்டு இருக்காரு. ஏதோ ஒரு ஈத்துக்கு ரெண்டு இதுக்கு வைக்கலாம், அவ்வளோதான். இந்த இந்த மாதிரி மாடெல்லாம் பல்லும் கம்மியாக தான் இருக்கும். எவ்வளோ இருக்கையா பால்? பால் எவ்வளோ இருக்கா?
మన నేత వేసినట్టు పాలు
ஆ எட்டு.
నేత బాగా వేసుకుంటే
ஆ சரி.
ఏడు పైన వస్తుంది ఎట్టు నేత వేసుకోవాలి.
ரேட்டு ரேட் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? உங்களுதா? எவ்வளோ வேலை சொல்லியிருக்கீங்க? வேலை எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
எது?
இது இது
அதான் முப்பத்தஞ்சு சொல்றாரு அவர்.
முப்பத்தி அஞ்சு.
ம்.
பால் ரெண்டு நேரத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்?
என்ன ஒரு நேரத்துக்கு வந்து ஏழு இருக்குது அது.
ஒரு நேரத்துக்கு ஏழு இருக்கு.
ஆ, ஏழு இருக்கு.
ஆ ஸோ ஒரு நேரத்துக்கு ஏழு லிட்டர் பால் விலை சொல்லியிருக்காங்க. அது பேசினா இது கொடுப்பாங்க. ஏன்னா வயசான மாடு, பல்லும் கம்மியாக தான் இருக்குது. ஏதோ ஒரு ஈத்தோ ரெண்டு ஈத்தோ அவ்வளோதான். அதெல்லாம்
కాయలు கழுவிட்டு.
நிறைய வந்து கைக்கறவை மாடை வந்து இந்த சந்தையில வந்து பார்க்க முடியும். நீங்க பார்க்கறது இந்த சைடு ஃபுல்லாவே கைக்கறவை சென மாடு. அது அந்த அந்த சைடு போகணும் நம்ம. இந்த சைடு ஃபுல்லாவே வந்து கை கறவைங்க.
இதே மாதிரி இங்கே வந்தீங்களா இங்கே வந்து ஒரு ரெண்டு மாடு இருக்குது பாருங்க. ஒன்று மாடு கன்றோட இருக்குது. இது என்ன பாலால சனையா தெரியல. இந்தாட்டு பெரிய மாடு. அப்படியே கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு மாடு ரெண்டுமே. நல்லா பெரிய மாடு. பாலா இருக்கா இல்லை சனையான்னு தெரியல. அப்படியே விசாரிச்சு பார்ப்போம். இல்லை பாலா சனையானா? பாலா சனையா? அது சனையா பாலா?
பாலிஷல் ரெண்டு.
பாலும் சூளு ரெண்டுமே இருக்கா? எத்தனை மாதம் சனை இப்போ?
நாலு நெல்.
நாலு. ஸோ பால் செனை ரெண்டுமே இருக்கு. நல்லா பெரிய மாடு. பால் எவ்வளோ கிடைக்குது?
ஆறு ஆறு வரும்.
ஆறு ஆறு ஒரு வேலைக்கு. பல்லு கடை சேர்ந்துருச்சு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
నలభై ఐదు.
நாற்பதாயிரம். பெரிய மாடு. ஸோ விலை சொல்லியிருக்காங்க. பால் செனை ரெண்டுமே இருக்கு. ஸோ அதை விட்டீங்களா இங்கே இது வந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. மாடு கன்று. அது சின்ன மாடு தான். வியாபாரம் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. வியாபாரம் வந்து இதுதான் வந்து பேசுகிறாங்க. இந்த மாடு தான். ரெண்டு பல்லு மாடு. இதுங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்களா இருக்கு பாருங்க. ஆனால் பாலா இல்லை சனையான்னு தெரியல. சரியாக தான் இருக்குங்க ரெண்டும். இதுலாம் சரியான சைஸில் இருக்கு. அப்படியே கேட்டு பார்ப்போம். ஏன்னா பாலா சனையானா?
இது பாலா? இது சனை சூளை பல்லு. இது இது கடை வந்துடுச்சா? இது இன்னும் பல்லு போடலையா? ரொம்ப பால் எவ்வளோ இருக்குண்ணா? இது பால் எவ்வளோ இருக்கு? பத்து. ஒரு பூட்டுக்கா இல்லை ரெண்டு? ஒரு பூட்டுக்கு பத்து இருக்கு. சரி சரி. ஸோ ஒரு வேலைக்கு வந்து பத்து லிட்டர் கறவை வந்து இருக்குன்றாங்க. இது இன்னும் பல்லு போடல, சனியாக இருக்குது. இப்போ எத்தனை மாதம் இது சூளை? எத்தனை மாதம்?
ఏడు
ஏழு ஆயிடுச்சா? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரேட்டு? இது இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரேட்டு?
డెబ్బై ఐదు.
டப்பை ஐது. இது தொம்பை. சரி சரி சரி. நீங்கள் ஆந்திராவா? ஆந்திரா. சரி சரி சரி. சரி, ஏதாவது விலை சொல்லியிருக்காங்க. செனை ஒன்று, பால் ஒன்று சொல்லியிருக்காங்க. விலை ஏதோ பேசி ஏதோ அனுசரிச்சு வாங்கலாம் வேணும்னா. நல்லா பெரிய பெரிய மாடுங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்துங்களா செனை மாடை வந்து நிறைய வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ செனை மாடெல்லாம் எப்படி சொல்கிறாங்க எல்லாமே வந்து கேட்போம். எல்லாம் மாடு கன்று எல்லாம் பெரிய மாடுங்க, மாடு கன்றோட இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வயசான மாடு தான், மாடு கன்றோட இருக்குது. பார்த்துட்டு இருக்காங்க, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோண்ணா கிடைக்கும் பால்?
பத்து பத்து இருக்கு.
பத்து பத்து. ரேட்னா
ஐம்பத்தஞ்சு சொல்கிறோம்.
ஐம்பத்தி அஞ்சு. பத்து பத்து லிட்டர் கறவை விலை வந்து ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் வயசான மாடு தான். ஸோ அந்த ரீசனுக்காக தான். இன்னும் கறவை கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் வயசான பல்லும் கம்மியாக தான் இருக்குது போல் சொல்லியிருக்காங்க. எதை பேசினாலும் எதை கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக வந்து வீடியோஸ் போட போகிறோம். ஏன்னா வந்து ஒரு சென மாடுங்க தனியாகவே வந்து போடலாம் வீடியோஸ். ஏன்னா இந்த சைடு நிறைய வந்து சென மாடுங்க வந்து இருக்கும். ஸோ பார்ட் டூவில் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள் சனை மாடுங்களாம். இந்த சைடு வந்து நம்ம வந்து கை கறவை மாடு கன்றெல்லாம் பார்த்துருப்போம். சனை மாடுங்க தனியாக வந்து ஒரு வீடியோஸ் பார்ப்போம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங். அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சு போப்பாங்க எப்படி போகுது மாடோட விலையெல்லாம். இதெல்லாம் என்ன கை கறவை தான் நினைக்கிறேன். கை கறவையா? கை கறவையா? பால் பாலா எவ்வளோ இருக்கு பால்?
ஆ ఆరు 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 ఉంది.
ஆறு ஆறு. ஒரு ஒரு பூட்டுக்கு ஆறா?
ஒரு கூட்டிக்கே ஆறு.
ஆ. ஸோ ஒவ்வொரு வேலைக்கும் வந்து ஆறு லிட்டர் பால். பல்லு கடையா? பல்லு கடை சேர்ந்துச்சா?
ம்.
కడపలో అని అడుగుతా ఉన్నా, చెప్పు.
ఏమో అనలేదా?
ரேட் எவ்வளோ? ரேட் ரேட்டு యాభై ఐదు சொல்லியிருக்காங்க.
యాభై ఐదు.
வேலை ஏதோ பேசி ஏதோ வாங்கலாம் வேணும்னா. ஏன்னா இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து தமிழ் தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோ எடுக்கவே கஷ்டம்தான். இருந்தாலும் கேட்டு சொல்கிறேன்.